ஒரு பெண்ணுக்கு பூப்பு சுழற்சி ரெகுலராக இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அழகு சார்ந்து ஒரு ஆணுக்கான ஹார்மோன் அதிகமாகும் போது இந்த ரெண்டு சைடுமே வந்து நிறைய முடி கொட்ட ஆரம்பிக்கும். பிம்பிள்ஸ் நிறையா வரும், மீச தாடி நிறையா வரும். ப்ளஸ் பிக்மெண்டேஷன், கழுத்தை சுற்றி கருப்பாகிறது, இல்லை தொடையில் வந்து நிறைய கருப்பாகிறது, இந்த மாதிரி கருப்பான பேச்சஸ் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால ஏற்படுது. ப்ளஸ் மன ரீதியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாகவே டீனேஜில் நிறைய விதமான விஷயங்களை வந்து அவங்க வந்து மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மூட் ஃப்ளக்சுவேஷன்ஸில் இருப்பாங்க. இதில் பத்தாத்துக்கு இந்த மாதிரி P C O S, irregular பீரியட்ஸ்னால அவங்களுக்கு ஹார்மோன்ஸ் வந்து டோட்டலாக இம்பேலன்ஸ் ஆகும்போது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அடமெண்ட்டான ஒரு பெண்ணாக தெரிவாங்க. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிறா, அட்லீஸ்ட் எனக்கு ஹெல்ப் பண்ணாலும் பரவாயில்ல, அவளுக்கு வந்து நான் இதை செஞ்சு இதை சாப்பிடுமான்னு பக்கத்துலேயே கொண்டு போய் வச்சா கூட அது கீழே ஊற்றிடுறா, எனக்கே தெரியாம கீழே ஊற்றிட்டு அவ பாட்டு ஸ்கூலுக்கு போகிறா, இல்லை நான் ஹெல்த்தியாக கொடுத்து விட்டா அதை டிஃப் வர ஸ்கூல்லேருந்து வர வழியிலே கீழே கொட்டிட்டு வந்துடுறா. அந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து ஒரு அடமெண்ட்டான ஒரு விஷயமாகவோ அல்லது தேவையில்லாமல் கோவப்படுறது, எங்கேயாவது வெளியே கூப்பிட்டா கூட வராமல் ரொம்ப லேக் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால தான் வருது.